Welcome back to my channel. இப்போ எல்லாருமே காலேஜ் சேர்ந்துருக்கீங்க. ஆனால் ஸ்கூலிங்க்கும் காலேஜுக்கும் என்ன மெயின் டிஃப்ரென்ஸ்னால் நீங்கள் படிக்க போகிற மெத்தட். ஏன்னா ஸ்கூலிங்கில் வந்து நீங்கள் எப்படி படிச்சிருப்பீங்கன்னா line by line mug up பண்ணி படிச்சிருப்பீங்க. ஆனால் காலேஜில் வந்து நீங்கள் வந்து மக்கப் பண்ணி படிக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா புரிஞ்சு படிக்கணும். ஏன்னா வந்து ப்ளஸ் டூ வரை உங்களுக்கு என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, உங்கள் ப்ளஸ் டூ ஸ்கூல் டீச்சர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒரு லைன் விடாமல் நீங்கள் அப்படியே எழுதணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் காலேஜில் வந்து உங்களுடைய ப்ரெசன்டேஷன்லாம் எப்படி டீச்சர்ஸ் எப்படி சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் மக்கப் பண்ண தேவையில்லை, கீ பாயிண்ட்ஸ் எழுதணும்னு மெயினாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து கிளாஸஸ் அவங்க லெக்சர் அவர் இருக்கும்போது நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கணும். புரியுதா? நோட்ஸ்னால் என்ன முதல்லனா, அவங்க வந்து லெக்சர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க போர்டில் வந்து ஒரு சில வேர்ட்ஸ் வந்து எழுதுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேக்ஸை பொறுத்தவரை வந்து எல்லா ஃபேக்கல்ட்டியும் அப்படியே வந்து போர்டில் எழுதி போடுவாங்க, நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். பட் ஒரு சில தியரி சப்ஜெக்ட்ஸ் இருக்கும்போது வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து போர்டில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா போர்டில் எழுதுவாங்க. அந்த அவங்க எந்தெந்த வேர்டு வந்து போர்டில் எழுதுறாங்களோ அது எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், நோட் பண்ணிக்கணும். ஏன்னா காலேஜில் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அவங்க போர்டில் எழுதி போட்டாங்களே, அந்த போர்டில் எழுதி போட்ட பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் முதல்ல எக்ஸாமில் எழுதும்போது அந்த பாயிண்ட்ஸை எழுதிட்டு அந்த பாயிண்ட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வேல்யூவேஷன் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்கன்னா, கீவேர்ட்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து ஒரு வேல்யூவேஷன் பண்ணும்போது எல்லா டீச்சர்ஸ் கையிலையும் என்ன இருக்கும்னா ஒரு கீவேர்டு இருக்கும். கீவேர்டுனா அந்த கொஸ்டினோட ஆன்சரோட முக்கியமான இது. அந்த கீவேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரெக்டாக எழுதியிருப்பீங்கன்னு அந்த டீச்சர்ஸ் புரிஞ்சுக்குருவாங்க. ஸோ அதனால வந்து அந்த கீவேர்ட்ஸ் வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து அங்கே போர்டில் வந்து உங்கள் டீச்சர்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணுறாங்களோ அது எல்லாமே ஒன்று விடாமல் நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கீவேர்ட்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இப்போ விப்ஜிஆர்னு ஒரு வேர்டு எழுதுறாங்க. விப்ஜிஆர்னா என்ன அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். விப்ஜிஆர்னா என்னது? வயலட், இண்டிகோ, ப்ளூ, இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஏழுமே எழுதிடலாம். ஸோ அந்த ஏழுமே நீங்கள் எழுதணும் அவசியம் கிடையாதுல்ல. அதே மாதிரி வந்து ஒரு முக்கியமான இது இருக்கும்போது வந்து ஒரு வேர்டு எழுதுறாங்க, அந்த வேர்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்த சீக்வன்ஸ் வந்து எழுத தெரியணும். இதுதான் வந்து ஸ்கூலிங்க்கும் காலேஜில் இருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான இது. ஸோ அதே மாதிரி வந்து டெக்ஸ்ட் புக் வாங்கலாமா, ஸோ புக்ஸுலாம் நீங்கள் வாங்கணுமான்னு சொல்லி கேட்பாங்க. பட் ஆக்சுவல் வந்து my perception என்னென்னா புக்கு வாங்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து நீங்கள் காலேஜை இப்போ ஆரம்பித்தோன்னா எல்லாத்துக்கும் வந்து சிலபஸ்ன்னு சொல்லி நீங்கள் எட்டு செமஸ்டர் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்களோ சிலபஸ் காப்பின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அந்த சிலபஸ் காப்பியில் என்ன இருக்கும்னா டெக்ஸ்ட் புக்கு, ரெஃபரன்ஸ் புக்குன்னு இருக்கும். இந்த டெக்ஸ்ட் புக்கு என்னன்னா நீங்கள் அந்த இப்போது காலேஜில் பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கும்னா யூனிட் வைஸாக இருக்கும். மொத்தம் அஞ்சு யூனிட் இருக்கும். So unit one, unit two, unit three, unit four, unit five, ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் அஞ்சு யூனிட் இருக்கும். அஞ்சு யூனிட்லையும் இருபது மார்க் மேனிக்கு வந்து உங்களுக்கு நூறு மார்க்குக்கு தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த யூனிட்ல வந்து டெக்ஸ்ட் புக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. டெக்ஸ்ட் புக் என்னன்னா மேக்ஸிமம் பார்த்தா அது ஃபாரின் ஆத்தர் புக்காக தான் இருக்கும். அண்டு ரொம்ப காஸ்ட்லியான புக் இருக்கும். அப்புறம் வந்து டெக்ஸ்ட் புக்குன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் உங்கள் சிலபஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்கன்னா மேலாப்பில் டெக்ஸ்ட் புக் போட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து ரெஃபரன்ஸ் புக்குன்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா இதுதான் வந்து ஒரு ரொம்ப ஸ்டாண்டர்ட். ஆக்சுவலாக என்னன்னா இந்த டெக்ஸ்ட் புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணி தான் வந்து இந்த சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். பட் அந்த டெக்ஸ்ட் புக் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். Maybe eight hundred, thousand, six hundred அந்த ரேஞ்சில் இருக்கும். அடுத்தது ரெஃபரன்ஸ் புக்குன்னு சொல்லி இருக்கும். இது போக வந்து லோக்கல் ஆத்தர்னு சொல்லி இருக்கும். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா லோக்கல் ஆத்தர் புக் பண்ணுவாங்க. அந்த லோக்கல் ஆத்தர் புக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் புக்குக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கிளாஸ்லேயே நீங்கள் நல்லபடியாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதை நான் கீ பாயிண்ட்ஸ் நோட் பண்ண சொன்னேன்ல, அந்த நோட்ஸ் நீங்கள் கிளாஸ்லேயே வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அந்த இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து புள்ளி வச்சா கோலம் போட தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு வேடை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், எழுத தெரியணும். ஸோ அதனால வந்து இப்போ லைப்ரரின்னு ஒன்று இருக்கும். ஏன்னா ஸ்கூலிங்கில் வந்து நீங்கள் அதிகமாக லைப்ரரி போயிருக்க மாட்டீங்க. பட் வந்து நீங்கள் காலேஜஸ் போனீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு லைப்ரரின்னு வந்து சொல்லி காலேஜ் லெவல்லேயும் இருக்கும், டிபார்ட்மெண்ட் லைப்ரரி சொல்லி டிபார்ட்மெண்ட் லெவலில் இருக்கும். ஸோ எக்கனாமிக்கலில் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறவங்க வந்து புக்ஸை வந்து நீங்கள் லைப்ரரியில் எடுத்துக்கலாம். நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை வந்து புக்ஸை வந்து ரெனியூவல் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை புக்கை ரெனியூவல் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நிறையா புக்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு சப்ஜெக்ட்டுன்னு ஒரு மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு காப்பி நூற்றம்பது காப்பி வச்சுருப்பாங்க பெரிய பெரிய காலேஜஸில். சின்ன காலேஜில் அட்லீஸ்ட் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் இருபத்தஞ்சு புக்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரை லைப்ரரியில் வந்து புக்ஸ் எடுத்து படிக்கிற ஹேபிட் கொண்டு வாங்க. அப்படி இல்லையா அவங்க ரெஃபரன்ஸ் பண்ண நோட்ஸை வந்து ஜெராக்ஸ் காப்பி போட்டுக்கோங்க.
ஜெராக்ஸ் காப்பி போட்டு அதை வந்து நீங்கள் படிங்க. ஏன்னா வந்து யூனிட் ஒன் ஒரு புக்ஸ் நல்லா இருக்கும், யூனிட் டூவில் ஒரு புக்கு ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, யூனிட் த்ரீ ஃபோருக்கு ஒரு புக் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து நாலஞ்சு புக்கு நீங்கள் வாங்குற அளவுக்கு சக்தி இருக்காது. ஸோ அதனால வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து காப்பி பண்ணி நீங்கள் அது படிக்கலாம். அது போக வந்து மெயினாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஒரு தவறான புரிதல் என்னென்னா, சார் இ புக்கு நாங்கள் செல்லுலேயே வந்து நாங்கள் புக்கை டவுன்லோட் பண்ணி படிக்கிறீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்காது. எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு படிக்கிறது வந்து வந்து ஒரு ஹார்ட் காப்பி எடுத்து, அதை ஹார்ட்னா என்னது, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிரிண்ட் அவுட்டை பார்த்து அதில் வந்து நீங்கள் டிக் பண்ணி இந்த மாதிரி படிக்கிற மெத்தட் தான் வந்து எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து புக்ஸை வந்து உங்கள்கிட்ட வந்து புக்கு வாங்குறவளவு சக்தி இருந்தால் வாங்குங்க, அப்படி இல்லையா ஃபோட்டோ காப்பி எடுங்க. மெயினாக வந்து கிளாஸில் வந்து லெக்சர் வந்து எடுக்கிறத வந்து நீங்கள் அன்னன்னைக்கு வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அன்னன்னைக்கு அந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து அந்த சப்ஜெக்ட் மறக்காது. நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து எல்லா காலேஜ்லேயும் வந்து யூனிட் டெஸ்ட்னு வைப்பாங்க. ஒவ்வொரு யூனிட் முடிய முடிய டெஸ்ட் வைக்கும்போது நீங்கள் அப்பப்போ வந்து அந்தந்த சப்ஜெக்டை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஃபைனல் எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் காலேஜில் நீங்கள் படிக்க போகிறது சிஸ்டம் வந்து செமஸ்டர் சிஸ்டம், ஆறு மாதத்துக்கு ஒரு எக்ஸாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் you adapt to college life and நீங்கள் ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் வித்தவுட் அரியராக வரணும். அப்படி வந்தால் தான் வந்து நீங்கள் உங்களுக்கு பெரிய கம்பெனியில் வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே அரியர் இல்லாமல் படிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருங்க. இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்க்கு மட்டும் நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டோம். Up to end of the college நீங்கள் பாஸ் ஆகிற வரை வந்து உங்களுக்கான கைடன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ நான் சொல்கிற மாதிரி தான் என்னது, like, comment, share, subscribe. Bye.